உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை முருகனை நினைத்து நிலைவாசலில் இதை செய்யுங்கள். நாற்பத்தி எட்டு நாளில் முருகன் உங்கள் வீட்டிற்கு வருவது உறுதி. என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பவுமே நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா வீடு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கணும். அதனாலதான் எப்பவுமே நம்ம வந்து சாம்பிராணி தூபம் போடுறது, அப்புறம் இந்த திருஷ்டிக்காக சில விஷயங்கள் செய்யறது, அதெல்லாமே நம்ம செய்வோம். அப்படி செய்யும் போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல் அப்படின்றது நீங்க ஆரம்பிக்கும். பொதுவா இந்த எதிர்மறை ஆற்றல் இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அந்த விஷயத்துல ஒரு தடையை வந்து நிச்சயமாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நல்லா உங்க கைக்கு வர மாதிரி இருக்கும், அப்படியே தட்டி போயிடும். அப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும் பாத்தீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா தரித்திரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டுல எப்பவுமே நிம்மதியே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. சரி நாளைக்காவது கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கோயிலுக்கும் போக முடியாம ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு. நிம்மதியா வீட்டுல ஒரு சாமி கும்பிட முடியல, விளக்கேத்த முடியல, இப்படியாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னாலும் நம்ம வீட்டுல தரித்திரம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் உங்களுக்கு எல்லாமே பிரச்சனைகளாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த கெட்ட சக்தி இருந்தாதான் இந்த தரித்திரம் அப்படின்றது நம்மளை சுத்தி இருக்கும். சோ முதல்ல அதை வெளியேத்துறதுக்கு ஒரு விஷயங்களை நம்ம செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த வகையில முருகப்பெருமான் நினைச்சு நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் வீட்டுல முருகனையே உங்களுக்கு கூட்டிட்டு வரும். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் நமக்கே நல்லா தெரியும். அவருக்கு உகந்த நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. சோ செவ்வாய்க்கிழமையில இந்த விஷயத்த செய்யுங்க. ஒருவேளை செவ்வாய்க்கிழமையில செய்ய முடியல, தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த பரிகாரத்தை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டை நல்லா சுத்தபத்தமா இது பண்ணிக்கோங்க. ஏன்னா வீட்டை நம்ம சுத்தமா வைக்காம வச்சிருந்தோம் அப்படின்னாலுமே வீட்டுக்குள்ள அந்த தரித்திரம் அப்படின்றது புகுந்துரும். அதனாலதான் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது வீட்டை நல்லா வந்து தொடச்சு விடணும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஒட்டடைகள்லாம் இல்லாம சேராம நம்ம வந்து ஆஹ் சுத்தம் பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் சொல்றோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது மூலமாகவே சின்ன சின்ன மாற்றங்கள் நமக்கு வந்து தெரிய வரும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நல்லா சுத்தபத்தமா நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா வாசல் தெளிச்சு கோலம்லாம் போட்டு பூக்களான ஆஹ் பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய படங்களுக்கு பூவெல்லாம் வச்சுக்கோங்க. அப்புறமா பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்திக்கோங்க. குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நீங்க வாங்கிட்டு வந்து போடணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல இந்த கடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா மிளகு, அதற்கு அடுத்ததாக சுக்கு, இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதை முடிச்ச மாதிரி கட்டிக்கோங்க. இப்ப அந்த முடிச்ச உங்க உள்ள கையில வச்சுட்டு, முருகா நீதான் என் வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை வெளியேற்றணும், வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரத்தை போக்கி எங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சுபிக்ஷத்தையும் நீதான் கொடுக்கணும், எப்பவுமே எங்க கூடவே நீங்க தான் துணையா வரணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நிலைவாசல்ல இந்த முடிச்ச போய் கட்டி வைங்க. இப்படி செய்யறதன் மூலமாக முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு காவல் தெய்வமாக இருந்து எல்லா கெட்டதையுமே அழிச்சிருவார். சோ அந்த முடிச்சு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா கெட்ட சக்திகளையுமே அதுக்குள்ள ஈர்த்துக்கும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அது வீட்டுல அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டு போய் யாருடைய கால் மிதிப்படாத இடத்துலயும் போற்றுங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை நீங்க செய்யும் போதே உங்களுக்கு முருகப்பெருமான் உங்க வீட்டுல இருக்கிறதுக்கான அறிகுறிகளை அது உணர்த்திக்கிட்டே இருக்கும். சோ நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மாற்றம் வந்து தெரியும். அதுக்கப்புறமா மறுபடியும் முருகனுக்கு விளக்கேத்தி கந்த சஷ்டி கவசத்தை படிச்சு முருகனுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரி செய்யும் போது முருகன் உங்க வீட்டுக்கு வந்து சகல ஐஸ்வர்யங்களையும் தந்தருளுவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.